ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்று இந்திய திருநாட்டில் 76வது குடியரசு தின விழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏர்வாடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி. இந்த ஸ்கூலுக்கு களத்து பள்ளி என்று சொன்னால் தான் நிறைய மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு குடியரசு தின விழாவை கொண்டாடத்துக்கு முன்னாள் மாணவர்கள் எல்லாருமே நாங்கள் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள்.
இன்றைய முறையா குடியரசு தினம் இல்லையா? குடியரசு தினம்னா என்னது சொல்லுங்க? சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஏற்கனவே ஒவ்வொரு குடியரசு தினத்துக்கும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். சுதந்திர தினம்னா என்னது? ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெற்ற நாள் இல்லையா? குடியரசு தினம்னா விடுதலை பெற்ற பிறகு நமக்காக ஒரு சட்டம் எழுதப்பட்டது. உலக நாடுகளில் உள்ள எல்லா நாட்டு சட்ட புத்தகங்களையும் வாங்கி அதில் உள்ள நல்ல விஷயங்களை எல்லாம் தொகுத்து டாக்டர் அம்பேத்கர் தலைமையில இந்தியாவுக்குன்னு ஒரு சட்டம் எழுதுறாங்க. அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி சொல்லுங்க? 26. அந்த ஜனவரி 26ன்னு ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? ஜனவரி 1ன்னு வச்சிருக்கலாம், மறக்காம இருந்திருக்கும். ஏன்னா நான் 1930லேயே மிகப்பெரிய சுதந்திர போராட்டம் நடக்கும்போது லாகூர்ல நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் 1929 டிசம்பர்ல வரக்கூடிய மாதம், அதாவது 1930 ஜனவரி 26 அன்று இந்தியாவுக்கென்று சுதந்திர தினம் கொண்டாட வேண்டும் என்று அறிவித்தார். அதன் பிறகு அதே போல 1930 ஜனவரி 26ல இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கொடி நடுவில் ராட்டை இருக்கு, அந்த கொடி இந்தியா முழுவதும் ஏற்றப்பட்டு சுதந்திர தினமாக கொண்டாடப்பட்டது. சென்னையில செயின்ட் ஜார்ஜ் போர்ட்ல மிகப்பெரிய கொடிமரம் இன்னைக்கு இருக்கு ஆங்கிலேயர் காலத்துல. அங்கே ஆரியான்னு ஒருத்தர் இரவோடு இரவாக முந்தின நாளே மேலே ஏறி பிரிட்டிஷ் கொடியை கலத்திட்டு இந்திய கொடியை பறக்க விட்டுட்டு கீழே இறங்கிட்டார். காலையில 9 மணிக்கு பிறகுதான் ஆங்கிலேயரை அதை பார்த்தாங்க. 1930 ஜனவரி 26. அந்த வீரமிக்க நினைவு நாளை நம்ம நினைவுல வச்சிருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம சட்டத்தை நடைமுறைக்கு வந்த நாளாக, அதாவது குடியரசு நாளாக ஜனவரி 26 தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த நாளைத்தான் வருடந்தோறும் என்ன செய்யறோம்? குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். சரியா? இப்போ நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரியம், கலை எல்லாம் ஆங்கிலேயர் வந்த பிறகுதான் வளர்ந்தோம்லாம் நிறைய பேர் சொல்லுவோம். ஆனால் 2 நாளைக்கு முன்னால கூட நம்முடைய முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். நான் கூட உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா? என்னது? தமிழர்களுடைய இரும்பு காலம், அதாவது இரும்பை கண்டுபிடித்து இரும்பை உருக்கி ஆயுதங்கள் தயாரித்து இரும்பை மனிதன் வாழ்க்கையில பயன்படுத்துவது உலகத்திலேயே முதல் மக்களாக யார் இருந்திருக்காங்க? தமிழர்கள். அதுவும் யாரு? திருநெல்வேலி மாவட்டத்துல தாமிரபரணி நதிக்கரையில ஆதிச்சநல்லூர், ஏரல் பக்கத்துல சிவகலை, இந்த ஊர்ல தான் அந்த ஆதாரங்கள்லாம் கிடைக்குது. அதை அமெரிக்கால கொண்டு போய் வேதியியல் லேப்ல எல்லாம் டெஸ்ட் பண்ணும்போது 5300 வருடங்களுக்கு முற்பட்டதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பாரம்பரியமான வரலாறு கொண்டது நம்முடைய வரலாறு. அந்த பரம்பரையில வந்த நாம் எந்த மதமாக இருந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் தேசபக்தி எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த குடியரசு நாளை நினைவில் கூர்ந்து நம்முடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களை எல்லாம் நினைவு கூர்ந்து நாட்டுக்காக உழைப்போம். சுதந்திரம் எல்லோருக்கும் அனைவருக்கும் குடியரசு தின பள்ளி அனைத்து ஆசிரியர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் கிராம கல்விக்குழு சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल बंगा।
Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
ஃபஸ்ட்டு மேடம் கொடுங்க, அவங்களுக்கு.
நீங்கள் சொல்லுங்க சார்.
மேடம் பிள்ளைகளுக்கு கொடுங்க.
இருக்குது.
பிள்ளைகளுக்கு கொடுங்க.
பிள்ளைகளை கொடுங்க.
பிள்ளைகளுக்கு கொடுங்க மேடம், நீங்கள் கொடுங்க. பிள்ளைகளுக்கு கொடுங்க.
டீச்சர் கொடுக்காங்க. டீச்சர் நீங்கள் அப்படியே கொடுங்க.
நீங்கள் கொடுங்க. ஒரு மிட்டாய் கொடுத்துட்டு எல்லாம் கலைஞ்சு போயிருங்க.
நான் கொடுக்குறேன்.
அப்படியே பின்னாடி போயிடக்கூடாது. சொல்லிடுங்க சொல்லிடுங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும்
வெயிட் பண்ண சொல்லுங்க. இல்லை, அப்படியே நில்லுங்க, மிட்டாய் வாங்கிட்டு.
சார் ஒரு அட்வைஸ்,
ஏதாவது ஒன்று பேசிட்டு ஸ்பீச் கொடுத்துட்டு போங்க.
ஒரு சின்ன அட்வைஸ் சார், சின்ன அட்வைஸ் கீழே விழுந்துடாம
ஸ்பீச் கொடுத்துட்டு போங்க. அதான் தானே.
உங்களுக்கு ராமநாதபுரத்துக்கு போட்டோ அனுப்பணும்ல.
உங்களை ஒரு இன்ட்ரோ பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஆசிரியருங்கிற மாணவர்களுக்கு அவ்வளோதானே.
கண்ணா மிட்டாய்கள் அப்படிதான்.
சின்ன அட்வைஸ் பண்ணுங்க சார்.
கவனி ஒரு நிமிஷம்.
சார் வந்து நம்ம மாதிரி ஒரு ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில், ஒரு உயர்நிலை பள்ளியில் வந்து அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக இருக்காங்க. நம்ம ஊரை சேர்ந்தவர்கள், ஏர்வாடி நகரத்தை சேர்ந்தவர்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் வேலை செய்கிறாங்க.
அது ஏர்வாடி தான்.
இப்போ அங்கே உள்ள ஏர்வாடின்னு ஒரு ஊரில் தான் வேலை செய்கிறாங்க சாரு. அதனால் இன்னைக்கு நம்ம குடியரசு தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்து மாணவர்களுக்கு ஒரு சில நல்ல ஆலோசனைகளை வழங்கி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்குவதற்காக நமது ஆசிரியர் அவர்கள் உங்கள் முன் வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு அறிவுரைகளாக வழங்குவாங்க. அதை கேட்டுட்டு சார் வழங்கக்கூடிய இனிப்பை பெற்றுக்கொள்ளுமாறு சார் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ரைட்டா? இப்போ சார் பேசுவாங்க உங்கள்கிட்ட.
அனைவருக்கும் காலை வணக்கம். எத்தனாவது குடியரசு தின விழா? 76. Very good. 76வது குடியரசு தின விழா சீரும் சிறப்புமாக நம்ம களத்து பள்ளிக்கூடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டார் சார் ஏற்கனவே. இருந்தாலும் ஆங்கிலத்தில் ஒரு ரெண்டு வார்த்தை. ரிபப்ளிக் டே. ரிபப்ளிக் டே அப்படின்னா அதோட டெஃபினேஷன் நமக்கு தமிழில் ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் காலேஜ் வரை படிக்கணும், அப்புறம் இன்டர்வியூ எதுக்கு போனாலும் ஆங்கிலம் தேவைப்படுது. அதனால் ஆங்கிலம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆங்கிலத்தில் ரிபப்ளிக் டே அப்படின்னா என்னென்னா, அதாவது மூணே மூணு வார்த்தை தான். For the people, by the people, of the people.
தம்பிக்கு தம்பி நம்ம இதில் எப்படி sir 24 நீ விடப்பா.
For the people அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களுக்காக.
இந்த
ஓகே, பை the பீப்புள்னா என்ன?
வீடியோ வீடியோ எடு. இங்கே இருக்கு, அப்படி சுற்றி ஒரு போட்டோ எடு.
மக்களால்.
Of the பீப்புள்னா மக்களில் ஒருவரை, மக்களுக்காக, மக்களால், மக்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சி தான் மக்களாட்சி அல்லது என்ன சொல்லுவாங்க, ரிபப்ளிக் டே சொல்லுவாங்க. சரியா? எல்லாம் தெரியுமா? இப்போ ஆங்கிலம் தெரியுமா? ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா லைஃப்பில் தமிழ் மட்டும், தமிழ் முக்கியம்தான். வேற எங்கேயா லைஃப்பில் இது பண்ணா என்ன செய்யணும்? ஆங்கிலம் தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லா இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணோம்னா, ஹையர் ஸ்டடிக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் என்ன செய்யணும்? கண்டிப்பாக தெரியும். அதான் லோயர் கிளாஸ்லேயே என்ன செய்யணும்? அந்த ஆங்கில அறிவை என்ன செய்யும்? வளர்த்துக்கணும். இங்கிலீஷ் பீரியட் நடக்கும்ல, அப்போ இங்கிலீஷ் தான் என்ன செய்யணும்? பேசணும். During the English period, as a student, you have to talk in English with your English teacher. What are the doubts created from your mind? Immediately you can ask the teacher, the doubt will be rectified. புரியுதா? அதாவது ஆங்கில பீரியடில் ஆங்கிலத்தில் பேசணும், அதோட ஆங்கில டீச்சர்கிட்ட கேட்கணும் டவுட்டு. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்? அந்த இதை என்ன செய்யணும்? நம்ம பயன்படுத்தணும், யூட்டிலைஸ் பண்ணணும். என்ன செய்யணும்? வார்த்தைகளை அப்பப்போ என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். இங்கெல்லாம் என்ன வருங்கால தூண்கள். வருங்கால தூண்கள் என்னது? இந்தியாவில் ஒரு பிரதமர் ஆகலாம், சான்ஸ் இருக்கா? இருக்கு. ஒரு முதல்வர் ஆகலாம், மந்திரி ஆகலாம், ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம், அப்துல் கலாம் மாதிரி. என்ன அந்த மாதிரி என்ன செய்யும்? ஆர்வத்தை இருக்கணும், முயற்சி இருக்கணும். புரியுதா? There is no substitute for hard work இருக்கு. கடின உழைப்புக்கு ஈடு எதுவும் என்ன செய்யாது, கிடையாது. அதுக்கு பதிலீடு செய்ய எதுவும் கிடையாது. நல்லா கடின உழைத்து வாழ்க்கையில் சிறப்பாக முன்னேற வேண்டும் என்று சொல்லி இந்த 76வது குடியரசு தினத்தை அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மற்றும் எங்களது லெப்பையோட தருவு பேட்மிண்டன் குரூப் சார்பாக ஒரு சிறிய இனிப்பு வழங்குகிறேன். அனைவரும் பெற்றுக்கொண்டு செல்லவும். அனைவருக்கும் 76வது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஓகே.
ஏய் ரவி, சார் ஸ்வீட் கொடுக்க எடுப்போம். ஸ்வீட் கொடுக்குறது எனக்கு.
ஆ thank you.
இல்லை இல்லை, வச்சிருந்தா வந்து பாருங்க.
சார் எங்களுக்கு லட்டு தரலையே.
Thank you sir.
இந்த தண்ணி.